எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு என்ன பண்ண போறேன்னா palakottai kulambu வைக்க போறேங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
அம்மா, இந்த palakottai வச்சு என்ன பண்ண போற?
இந்த palakottai kulambu வைக்க போறேம்மா.
ஓ
palakottai kulambu தாம்மா, மட்டன் குழம்பு மாதிரிம்மா, நல்லாயிருக்கும். இந்த palakottai சீசனுக்கு மட்டும்தாம்மா இது கிடைக்கும் palakottai.
ஓ ஓகேம்மா.
இது நாங்கள் ஒரு சின்ன பிள்ளையா இருக்கையில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பலாக்கொட்டையில் ஒரு பழம் எடுத்துகிட்டு வந்து அறுத்து எல்லாம் பழமெல்லாம் சாப்பிட்ருவோம். சாப்பிட்ட பின்னாடி நல்லா நல்லா உரிச்சு எடுத்து வெயிலில் காய வச்சிருவாங்க. வெயிலில் காய வச்சுட்டு நல்லா எடுத்து வச்சிருவாங்க. வெளியே தண்ணி அடுப்புக்கு தீ போட்டுருவாங்க. காலையில் என்ன பண்ணுவேன்னா, இவ்வளோ இவ்வளோ palakottai இருக்குது, கொண்டு போய் தீக்குள்ளே போட்டுருவோம்.
ஓ ஓ
அப்போ சத்தம் போடுவாங்க எங்கள் அம்மா, அங்கே என்ன பண்ணுற தீ கிட்ட அப்படின்னு. ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு. அங்கேயே ஒரு கம்பி ஒன்று வச்சுருப்பாங்க, அது தள்ளி விட்டுட்டு ஓடி போயிடுவோம். அப்புறம் அழுங்காம அவங்க இல்லாதப்ப போய் இந்த திருட்டு வேலையெல்லாம் பண்ணுவோம். அவங்களும் செஞ்சு தருவாங்க, அவங்க வேற மாதிரியா செஞ்சு தருவாங்க. அப்புறம் அப்படியெல்லாம் தள்ளி விட்டு சுட சுட கொண்டு போய் எல்லாம் ஃப்ரெண்டுகள்லாம் இருப்பாங்க, வச்சு நீ சாப்பிடு நான் சாப்பிடு நீ சாப்பிடுன்னு சொல்லிட்டு அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். அப்படியே இப்படி தொல்லையோட தான் போடணும், உரிச்சு போடக்கூடாது. அப்படியே போட்டுருவோம். போட்டு அது மாதிரி செய்வோம். அப்புறம் ஒரு கம்பி ஒன்று இருக்கும், நல்லா தீ எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த கம்பியில் நல்லா குத்தி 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 அப்படியே வாட்டுவோம்.
ஓ ஓ
ஃபுல்லாக வாட்டி எடுத்து அது மாவு மாதிரி இருக்குமா, அதையும் எடுத்து நல்லா சாப்பிடுவோம். அதையும் சாப்பிட்டு முடிச்சிருவோம். அதையும் சாப்பிடலாம், அப்படி நல்லா இருக்கும் சாப்பிட்டாலுமா.
ம்.
அப்புறம் இந்த பலாக்கொட்டையில குழம்பு வைப்பாங்க, palakottai kulambu வைப்பாங்க.
ஓ
அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுல பொரியல் வைப்பாங்க. கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, palakottai எல்லாம் போட்டு பொரியல் வைப்பாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய palakottai இருந்தால் நிறைய போட்டு வேக வச்சிருவாங்க. வேக வச்சுட்டு எல்லாரும் வச்சு உரிச்சு சாப்பிடுவாங்க டீ டயத்துக்கு.
ம். ஓ ஓ
அதுலேயே சில பேர் சாப்பிடாதவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, வேக வச்சு ரெண்டா ரெண்டா வெட்டி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலெல்லாம் போட்டு அதை போட்டு நல்லா குலுக்கி விட்டு கொஞ்சம் வரமிளகாத்தூள் போட்டு மிளகாத்தூள் போட்டு புரட்டி எடுத்து வச்சுட்டாங்கன்னா அதையும் வச்சு சாப்பிடுவாங்கம்மா.
ஓகேம்மா. இப்போ குழம்பு வைக்கிறது பார்த்துடலாமா போய்?
இப்போ குழம்பு வைக்கிறது palakottai குழம்புக்கு என்ன தேவையான பொருள்னு பார்த்துடலாங்க.
சரிம்மா.
palakottai நல்லா காய வச்சு உரிச்சு எடுத்து வச்சுருக்குறாங்க. ரெண்டாக வெட்டி வச்சுட்டேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, வரமிளகா 3, ஜீரகம் 1/4 ஸ்பூனு, பெருஞ்சோம்பு பட்டை 1 கிராம்பு, குருமிளகு 1/4 ஸ்பூனு, மல்லி பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூனு, கொஞ்சம் தேங்காய்ங்க. இதான் தேவையான பொருளை. இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கிறேன், கொஞ்சம் சின்ன வெங்காயம். இதெல்லாம் வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு பார்க்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. இது வறுக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சும்மா கொஞ்சம் ஒரு ஊற்றினா போதுங்க. காமிச்ச பொருளெல்லாம் வறுத்து எடுத்து போட்டாங்க. நான் வெங்காயம் வைக்கலாங்க. நான் மிளகாட்டி தான் குழம்பு வைக்கிறேங்க.
கொஞ்சம் லேசாக எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க இது வதங்குறதுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. தேங்காய் ஒரு சின்ன துண்டு வெட்டி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. இது கொஞ்சம் ஆறட்டுங்க. ஆறுன பின்னாடி அரைச்சிக்கலாங்க. அதுக்குள்ளே வெங்காயம் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இதை அரைச்சிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வறுத்து எடுத்துட்டோங்க. கொஞ்சம் ஆறட்டுங்க, அப்புறம் அரைச்சிக்கலாம். மிளகு அரைச்சிட்டேங்க. வெங்காயம் ஆறிடுச்சுங்க, போட்டுக்கலாங்க. சில பேர் தக்காளியும் போடுவாங்க, ஒரு தக்காளி போடுவாங்க. ஆனால் நான் தக்காளி போட மாட்டேங்க. வேணும்னா போட்டுக்கலாங்க. ஆட்டிட்டேங்க, ஊற்றிக்கலாங்க. போட்டேங்க. நல்லா கொதிக்கிட்டுங்க. பச்சை வாசம் போகணும். ஒரு 10 நிமிஷம் வேகணுங்க palakottai. ஏன் வேக வச்சு போடலையேன்னு கேட்பீங்க. இல்லைங்க, நாங்கள் இப்படியே போட்டோம்னா ஒரு 10 நிமிஷம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிச்சதுன்னா palakottai வெந்துருங்க. அப்போ நம்ம இறக்கி தாளிச்சுக்கலாங்க. உப்பு போட்டுக்கலாங்க. குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. கலக்கி விட்டுக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாங்க. மூடி வச்சுக்கலாங்க. பார்த்துக்கலாங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கலக்கி விட்டுக்கலாங்க. மூடி வச்சுக்கலாங்க, அப்புறம் பார்க்கலாம். பண்ணி பார்க்கலாங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. குழம்பு இறக்கிக்கலாம். இறக்கி வச்சுட்டு தாளிச்சு விட்டுக்கலாங்க. எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேங்க தாளிக்கிறதுக்கு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேங்க. எண்ணெய் காயிட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளிச்சு ஊற்றிட்டேங்க. palakottai kulambu ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க, கறி குழம்பு மாதிரியே நல்லா இருக்கு பாருங்க. கறி குழம்பு மாதிரியே இருக்குங்க. இங்கே பாருங்க, palakottai எல்லாம் நல்லா வெந்துருச்சு. நீங்க இது மாதிரி செஞ்சு பாருங்க.
அடுத்த வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.